லூக்கா 5:1-3 வரைக்கும் பாருங்க. ஆக அழகாக சொல்றாரு மூணாவது வசனத்தில். நான் இங்கே போன 2 வாரம் வாசிச்சிங்கன்னா அந்த வசனங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் மூணாவது வசனத்திலேருந்து வரேன். அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார், அது சீமோனுடையதாக இருந்தது. அவர் என்ன சொல்றாரு? முதல் காரியம், கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டார். என்ன பண்றாருங்க? Put out a little from the shore. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டார். தேவன் பேதுருடைய படகை பயன்படுத்துறார் பாருங்க. பேதுருடைய படகை பயன்படுத்துறார். அவருடைய கன்சர்ன் எல்லாம் ஒன்னே ஒன்று தான். அவரை சுற்றிலும் ஆத்துமாக்கள் வந்துட்டாங்க. அந்த ஆத்துமாக்களுக்கு அவரை குறித்து போதிக்கணும், நல்லதை குறித்து போதிக்கணும், நித்திய ஜீவனை குறித்து போதிக்கணும், பரலோகத்தை குறித்து போதிக்கணும். அவருடைய கன்சர்ன் அதுதான். அதுக்கு என்ன பண்றாரு? பேதுருடைய படகை அவர் பயன்படுத்துறார். அதுக்கப்புறம் பேதுருவை பயன்படுத்துவார், பயன்படுத்தினார். அப்போ நானும் நீங்களும் கர்த்தருக்கு என்னையும் உங்களையும் ஒப்பு கொடுக்கும் போது என்னுடையவைகளை அவர் பயன்படுத்துவார். அவர் பயன்படுத்த சித்தமா இருக்கிறார். பேதுருடைய படகை சரியான நிலைக்கு அவர் கொண்டு போறார். ஜனங்கெல்லாம் கரையில நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க ஜனங்களுக்கு வராங்க. இவர் வராரு, இவரை பார்க்க முடியல. இவரை வந்து எல்லாம் இவரும் கரையில நிற்கிறாரு, கூட்டத்தோடு கூட்டமா நின்றுட்டு இருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணணும்? ஒரு ஸ்டேஜை உருவாக்கணும், ஒரு புல்ஃபிட்டை உருவாக்கணும். இவர் போய் உருவாக்குறாரு. எவ்வளவு ஞானம் பாருங்க. போய் கப்பலில் உட்கார்றாரு. நம்ம எல்லாரும் கரையில் இருந்தாலும் படகுல கப்பலை நம்ம எவ்வளோ தெளிவாக பார்க்குறோமா? இவர் பாருங்க எவ்வளோ ஞானம் பாருங்க. போறாரு, போய் படகுல உட்கார்ந்து சற்றே தள்ளும்படி அந்த படகை அவர் ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு போய் அதன் பிறகு அங்கிருந்து உபதேசம் பண்றார். அப்போ என்னுடையவைகளை, என்னுடைய காரியங்களை அவர் ஒழுங்குபடுத்தி என் மூலமாய் அவர் சில காரியங்களை செய்ய அவர் நோக்கமாக இருக்கிறார். அவர் கன்சர்ன்லாம் ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு உங்களை பயன்படுத்துகிறார், உங்களுடையவைகளை பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் அவர் கன்சர்ன் ஒன்று தான், ஆத்துமா. அவர் கன்சர்ன் ஒன்று தான், நித்திய ஜீவன். அவர் கன்சர்ன் ஒன்று தான், எல்லாரும் ஆண்டவரை அடையணும், ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாது. இரண்டாவது பாருங்க, அந்த வசனத்திலே வாசிங்க, யாராவது ஒருத்தர் வாசிங்க, அதுக்கு அடுத்தது வாசிங்க. சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படை உட்கார்ந்து, அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட் டிரான்ஸ்லேஷன் ஒரு வசனம் சொல்லுகிறது. மெசேஜ் டிரான்ஸ்லேஷனில் என்ன சொல்லுகிறது பாருங்க. Then he sat, இது வந்து வேற translation, sitting there using the boat for a pulpit. என்னவா? Using the boat for a pulpit. அல்லது இன்னொரு வார்த்தையில சொல்றேன் பாருங்க, அதாவது மேடை இல்லாத இடத்துல, ஒரு புல்ஃபிட் இல்லாத இடத்துல ஒரு புல்ஃபிட்டை உருவாக்குறாரு. அதான் அவருக்கு படகு. கரங்களை தட்ட மாட்டோமா?
அதை உருவாக்குறாரு பாருங்க, ஒரு நிலைக்கு கொண்டு வராரு பாருங்க. அங்க உட்கார்ந்து அவர் பிரசங்கம் பண்றாரு. யூதர்கள் வந்து உட்கார்ந்து தான் பண்ணுவாங்க, நின்று பண்ண மாட்டாங்களா? அப்ப நம்ம மாதிரி நின்று பண்ண மாட்டோம், பண்றதில்லை. அந்த கலாச்சாரத்தில் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய இடத்த ஸ்டேஜை உருவாக்கி அந்த இடத்துல உட்கார்ந்து தான் பண்ணுவாங்களாம். அப்போ அவர் உட்கார்றாரு, உட்கார்ந்து பண்றாரு. அப்போ எவ்வளோ தெளிவாக அவர் எவ்வளோ தூரம் போய்க்கணும், சற்றே தள்ளும்படி கொஞ்சம் உள்ளே போய் அங்கேருந்து அவர் ப்ரீச் பண்ணும்போது அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் கேட்குறாங்க. உள்ள என்ன தெரியுமா? அவர் கன்சர்ன் எல்லாமே ஜனங்க, அவர் கன்சர்ன் எல்லாமே ஆத்துமா, அவர் கன்சர்ன் எல்லாமே அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். படகை மேடையாக வைத்து அதில் உட்கார்ந்து பேசுகிறார். தேவனுக்கு நம்முடைய படகு வேணும். ஒருவேளை அது நம்முடைய வியாபாரமாக இருக்கலாம், வியாபார ஸ்தலமாக இருக்கலாம். ஒருவேளை அது நம்முடைய வேலையின் ஸ்தலமாக இருக்கலாம். ஒருவேளை அது நம்முடைய பள்ளிக்கூடமாக இருக்கலாம். ஒருவேளை அது நம்முடைய கல்லூரியாக இருக்கலாம். ஒருவேளை அது நம்முடைய நாம் கூடுகிற ஒரு ஜங்ஷன், நம்ம கூடுறோம் பாருங்க ஒரு இடம், அந்த இடமா இருக்கலாம். ஒருவேளை நம்முடைய நண்பர்கள் கூட்டமாக இருக்கலாம். கர்த்தர் எதையும் எங்கேயும் யாரையும் பயன்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அந்த போட்டை பயன்படுத்தி ப்ரீச் பண்றாருன்னு சொன்னா, உங்களை பயன்படுத்தி, உங்க நிலையை பயன்படுத்தி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும், ஆத்துமாவை ஆதாயப்படுத்த அங்க பேசணும். இதான் இந்த பேசேஜில் நம்ம கற்றுக்கணும். எதையும் எங்கேயும் பயன்படுத்தணும். நம்ம அலையும் போது, நம்ம திரியும் போது, நம்ம போகும்போதெல்லாம் நம்முடைய எண்ணம் என்னமா இருக்கணும். போகிற காரியம் வேறையா இருக்கலாம், ஆனா உள்ள டீப்பா என்ன தெரியுமா இருக்கணும், ஆத்துமாவை குறித்து தான் இருக்கணும். அதனால தான் நான் வேலையிலையும் கர்த்தரை ஆதாயப்படுத்த முடியும், கர்த்தருக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். என் காலேஜ்லையும் கர்த்தருக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். என் ஸ்கூல்லையும் கர்த்தருக்காக ஜனங்களை ஆதாயப்படுத்த முடியும். Surrender to be a soul winner. இன்னைக்கு நான் ஒரு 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 முடிவு எடுத்துட்டு போகலாம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுத்துட்டு அறிக்கை செய்து கீழ்ப்படிஞ்சிட்டு போகலாம். நான் ஒரு சோல் வின்னராக ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கும் உங்களுக்கும் வேணும். அவர் எங்கேயும் எதையும் பயன்படுத்துவார். அனுதினமும் உங்க ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்றீங்களா? அங்கே போய் என்ன கூத்து அடிக்கிறீங்க நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு கிறிஸ்தவனா, ஒரு தேவ பிள்ளையா உங்களுக்கும் எனக்கும் ஒரு வேலை இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், என் காலேஜ் சர்க்கிளில் ஆத்துமாவை ஒருத்தரை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வரணும். அதான் என் மனசுக்குள்ளே இருக்கணும். கடைசியில் வரும்போது அந்த திருப்தியோடு தான் வெளியே வரணும். நான் சொல்லிட்டேன், நான் பேசிட்டேன், நான் என் கடமையை முடிச்சிட்டேன். ஹல்லேலூயா. எப்பயும் ஆண்டவர் எதையும் பயன்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஏன்னா கர்த்தருடைய கரிசனம் அதுதான், கர்த்தருடைய கவலை அதுதான், கர்த்தர் அதுக்காக தான் அக்கறையோடு இருக்கிறார். தேவன் உங்கள் படகை பயன்படுத்த விரும்புகிறார். தேவன் உங்கள் நேரத்தை பயன்படுத்த விரும்புகிறார். God wants to use your time. God wants to use your talents. உங்கள் திறமைகளை பயன்படுத்த விரும்புகிறார். தேவன் உங்கள் உங்கள் அல்லது உங்கள் பொருட்களை, உங்கள் பொருள் காரியங்களை, உங்கள் திங்ஸை அவர் பயன்படுத்த விரும்புகிறார். எதுக்கு? ஒன்னே ஒன்று தான், கர்த்தருக்கு ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த. கர்த்தர் உங்கள் பணத்தையும் பயன்படுத்த விரும்புகிறார். சில டைம் எல்லாமே செஞ்சிருவோம், ஆனால் பணத்தை கொடுக்க மட்டும் இப்படி இழுத்து வச்சுக்குவோம். நான் வரேன், நான் வரேன், நான் வரேன். ஆனால் பணம்னு வந்தால் மாத்திரம் ஆள் ஸ்டிஞ்சி ஆகிடுவார், கஞ்சி ஆகிடுவார். வாயில் மட்டும் வடை நிறையா சுடுவோம். பாஸ்டர் பிரசங்கத்தில் பணத்தை குறித்து பேசிட்டாருன்னா அதை எடுத்து ஒரு கிளிப்பாக போட்டுறது. இப்போ நம்ம ஆளுங்க பண்ணுறது பாரு, பணம் கேட்குறாரு, நீ சாப்பிட மாட்டீங்களா, ஊழியம் பண்ண மாட்டீங்களா? அதுக்குன்னு தேவையில்லாத ஒரு சிலர்லாம் பணம் பணம்னு பேசுகிற பாஸ்டங்களை குறித்து நான் பேசலை. அப்போ கர்த்தர் பேதுருனுடைய படகை பயன்படுத்துகிற போது என் நேரத்தை, என் தாலந்துகளை, என் பொருட்களை, என் பணத்தை, இன்னும் நான் என்னென்னலாம் சொல்லணுமோ அவை எல்லாவற்றையும் அதை பயன்படுத்த அவர் வல்லவராக இருக்கார், பயன்படுத்துவார். அது எல்லாமே ஒன்றே ஒன்று தான், God's concern is on each and every soul. ஒவ்வொரு ஆத்மாவின் மேலும் அவர் கரிசனையாக இருக்கிறார். It is God's concern. இரண்டாவது.